பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழகம் சார்பில் அரசு தொடக்கப் பள்ளியில் விழிப்புணர் பேரணி நடந்தது. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் வட்டம் பெரியகருப்பூர் கிராமம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு சமயபுரத்தில் உள்ள தனலட்சுமி சீனிவாசன் வேளாண்மை பல்கலைக்கழக இறுதியாண்டு படிக்கும் மாணவிகள் விழிப்புணர்வு பேரணி நடந்தது. விழிப்புணர்வு பேரணிக்கு தலைமை ஆசிரியர் முன்னிலையில் வகித்தார். வேளாண்மை பல்கலைக்கழக இறுதியாண்டு மாணவிகள் மு. அபிநயா, செ. அருள் லட்சுமி, த. தீபதேவி, ச. ஹேமலதா, இரா. க. கவிதா, we. Lojini, நிதிதாப்ரே, சு. பவித்ரா, மாத். ரசிகா, சி. சிவதஸ்ரீ, ப. தமிழ் அமுது மற்றும் பி. விஷாலி ஆகியோர்கள் மழைநீர் சேகரிப்பு, அதன் முக்கியத்துவம் மற்றும் அன்றாட வாழ்வில் தண்ணீரின் அவசியம் பற்றியும் மக்களுக்கு மாணவ மாணவிகளுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதன் மூலம் இனிவரும் மழை காலத்தில் ஏரி, குளங்களை சுத்தம் செய்து தண்ணீர் சேமிப்போம் என்றுறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.